Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IRCTC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிஏ ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு இருக்குது, பிபி இருபது புள்ளி ஏழு இருக்குது. நம்ம இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸ் அது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேருந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அதோடைய க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயும் நமக்கு வந்து கம்மியாக ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால் அப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்லையே கரெக்ஷன் வரும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டில் முந்நூற்றி ஏழு புள்ளி எட்டு அப்படியே இருக்கிறாங்க. போன தடவையும் அதே தான் எடுத்தாங்க, இந்த தடவையும் அதே தான் எடுத்திருக்கிறாங்க. சேஞ்சஸ் இல்லை, ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பாயிண்ட் ஒன்னு தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல்லையும் பெரிய லெவலில் என் சேஞ்சஸ் இல்லை, மூணு புள்ளி ஒம்போதுங்கிற லெவலில் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிறாங்க. இவனோட இபிஎஸோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் நமக்கு இந்த இதில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குவார்ட்டருக்கு இருக்கும்னா பதிமூணு குவார்ட்டர்லேயும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது. இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது. அதனால இது வந்து இப்போ கரெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிக்கும் போது கரெக்ஷன் வர ஆரம்பிக்குது. ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கும்போது கரெக்ஷன் வர ஆரம்பிக்குது. க்ரோத் இல்லை, அதே சமயத்தில் இபிஎஸ்ல க்ரோத்தும் இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய பாயிண்ட். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இபிஎஸ் உடைய லெவல் எங்கே இந்த இடத்துல பாயிண்ட் டூ தான் டிஃப்ரென்ஸ் வந்திருந்தாலும் இன்னும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிற ஹோப்பை நம்ம வச்சுக்கிறோம். சரி, இந்த இபிஎஸ் உடைய தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க யதார்த்த சூழலுக்கு ஒத்து வராது. ஏன்னா காரணம் என்னன்னாக்கா இங்கே இரநூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இது யதார்த்த சூழலில் ஒத்து வரல. எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போடுவோம். ஆனால் புது ஃபார்முலா நான் டெவலப் பண்ணியிருக்கிறேன். அந்த புது ஃபார்முலா பிரகாரம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த புது ஃபார்முலாலேயே ரெண்டு இருக்கும். இது எழுநூற்றி ஆறு மேக்ஸிமம் காட்டுது. இப்போ அதையும் தாண்டி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒன்று எழுநூற்றி ஆறில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து நமக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி ஆறு இந்த ரேஞ்சில் நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் நான் இன்னொன்று நான் இன்னொரு ஃபார்முலாவும் டெவலப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரேஞ்ச் வந்து நமக்கு கிளியராக கிடைக்கிது. இவங்கெல்லாம் பியாண்டு இது நம்ம தியரட்டிக்கல் வேல்யூ தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதுக்கு உண்டான ஃபார்முலா போடுறேன். இதில் நமக்கு கிடைக்கக்கூடியது நானூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற ரேஞ்சு. இதை உடச்சி போனான்னாக்கா அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு குவார்ட்ரு மூணு குவார்ட்டருக்கும் பார்த்தோம்னாக்க இந்த ரேஞ்சு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, எழுநூற்றி இருபது, நானூற்றம்பது இந்த ரேஞ்சு தான் இருக்குது. இதை சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துட்டேன். இதே லெவல் தான் மெயின்டைன் ஆகுது. தேர்ட் குவார்ட்டருக்கும் எஸ்டிமேஷனில் அதே லெவல் தான், ஓரளவுக்கு அதே தான் ஸ்டாண்டர்டைஸ் ஆயிருக்கு. அவன் இதை தாண்டி இந்த எஸ்டிமேஷனை தாண்டி இவன் மேலே கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இந்த ப்ரைஸுக்கு உண்டான லெவலுக்கு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம இங்கே கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய பிரேக் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, அதை கீழே உடச்சிட்டான். கீழே உடச்சிட்டான் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எஸ் ஒன் வந்து எழுநூற்றி இருபது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எஸ் டூங்கிறது நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. எஸ் டூ நமக்கு நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. இதுக்கு இடையில நம்ம வந்து சப்போர்ட் எங்கே வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த ரெண்டு பாயிண்ட்ல எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஆறை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே ஓடியாந்துருவாங்க. அது உடைக்கும் போது பார்த்துக்கலாம். சப்போஸ் இவன் வந்து இங்கே எங்கேயாவது சப்போர்ட் எடுத்துட்டு எழுநூற்றி இருபது எழுநூற்றி ஐம்பது ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க பிபி பேஸ் பாயிண்டான தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அதை உடச்சி மேலே போகிறான்னா ஆர் ஒன் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.